உள்ளூர்னா நீ டவுசரோடய வெளியில வருவியா? என்ன தைரியம் உனக்கு?
அப்பா. ஹலோ மாமா வணக்கம்.
ஹலோ சொல்லாத, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கிறீங்களா?
வீட்டுல புள்ள குட்டி எல்லாம் நல்லா இருக்கா?
ஏ எனக்கு என்ன கல்யாணமே ஆகல.
ஏ ஏன்னா நேற்று வீட்டுக்கு வந்தே ரெண்டு புள்ள உன்னை புடிச்சிட்டு பால் குடிச்சிட்டு கிடந்துச்சு.
என்ன பாலையா சொல்றீங்க நீங்க?
இல்ல பா பா டப்பா பால்.
டப்பா பாலா?
யார் அது?
அது எங்க அக்கா பிள்ளைங்க.
அக்கா பிள்ளைகளா?
அக்கா பிள்ளைங்க.
அக்கா பிள்ளைக்கு நீ பால் கொடுக்குறிய, தப்பு கிடையாதா?
ஏய் பாக்கெட் பாலுப்பா.
பாக்கெட்டு பாலா? சரி சரி, பாக்கெட்டு பாலாம் கொடுக்காதம்மா, பிள்ளைக்கு உடம்புக்கு கெடுதி.
அப்புறம் நல்லா இருக்கீங்கல்ல? ஏன் அதுக்கு நான் என்ன பண்ணட்டும்?
அதனால சா சா சா
ஏய் அப்பெல்லாம் பேசக்கூடாது. நான் சின்ன பிள்ளைய கிடைக்கல,
தாய்ப்பால் சா கொடுங்க பிள்ளைகளுக்கு, அதான் நல்லது.
சின்ன பிள்ளைகிட்ட அப்பெல்லாம் பேசக்கூடாது.
யார் நீ சின்ன பிள்ளையா?
நான் தான் சின்ன பிள்ளை.
நீ பேருக்கு சின்ன பிள்ளைங்கிற மத்தெல்லாம் பெருசு பெருசா இருக்குது.
ஏய் என்ன பெருசு பெருசு இப்பெல்லாம் பேசக்கூடாது மாமா.
காதுல தோடு, கையில வளையல், செய்யறது மட்டும் தானே?
சரி என்ன செய்யறது?
ஏ பேசக்கூடாதுங்கிறிய.
ஆமா நாங்க தொழிலை மட்டும்தான் செய்வோம்.
என்ன செய்வீங்க?
தொழில அதை மட்டும்தான் செய்வோம்.
தொழில். ம் பார்த்து செய்.
அப்புறம் மாமா வணக்கம், நல்லா இருக்கிறீங்களா? எப்ப பார்த்தாலும் ஒரு தண்ணி போடுறதே பொழப்பாது. நான் வரையில தான் போடுவார். ஆமா. அப்புறம் அண்ணன் நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்டா.
அப்புறம்
உனக்கு எந்த இந்த ஊத்து ஊத்துது ஏன் உழைப்பா அப்படின்னு நீ ஏன் சொல்லிக்கிட்டு தெரி.
என்ன பண்றது? ஆ
நல்லா இருக்கீங்க, நல்லா இருந்தா சந்தோஷம்.
சரி சரி, அருமையா இருக்கேன்.
அப்புறம் எங்கய்யா கொழுந்து? கொழுந்துலாம் ரொம்ப மாறிட்டாருப்பா, முன்ன மாதிரி இல்லப்பா.
கொழுந்து ஒண்ணு கடிக்க போயிட்டாப்புல.
என்னன்னே தெரியலப்பா.
ஓ தொல்லை தாங்க முடியாம தான் ஒதுக்கி வந்துட்டான்.
முன்னாடி எல்லாம் சும்மா சும்மா உள்ள வருவாரு. அத மாட்டேன் இத மாட்டேன்.
சட்டி கூட அவர் தான் மாத்திட்டு வராம்ல.
டேய் யாரா அண்ணே மாதிரி பேசு சரியா? அப்பெல்லாம் பேச கூட மாட்டுறாங்கடா.
என்ன பூ போட்ட சட்டி போடுந்தேன் அவன் சொல்றேன்.
ஏய் அண்ணேன்னு சொல்ல வெக்கமா இல்ல? நீலாம் இந்த உசுர வச்சுட்டு இருக்கலாமா?
ஏய் இப்ப இல்ல நான் சொல்றது, நீ சின்ன பிள்ளையா இருக்கும் போது.
ஆஹ் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நீ நீ சொன்னாலும் அதுல நியாயம் இருக்கு. அவன் எப்பறம் என்னைய பார்த்தேன் எருமா மாடு.
ஆ
அப்புறம் மைக் செட்டுக்காரனே நல்லா இருக்கீங்களா?
வெண்ணையா
என்னண்ணே பொசுக்கு பொசுக்குனே முழிக்கிறீங்களே ஏன் பொசுக்கு பொசுக்குன்னுப்பா?
பொசுக்கு பொசுக்கு
தப்பா பேசாதீங்க, உன் பேச்சே சரியில்லைப்பா.
இருக்கிறவ சொன்னா பரவாயில்ல.
யார் யா அவரு அப்பா? அப்புறம் ஐயா வணக்கம், நல்லா இருக்கீங்களா? என்ன அப்படி குத்துக்கால் போட்டு உட்காந்துருக்கீங்களா என்ன?
ஆ அதானே தெரியலையா? குத்துக்கால் போட்டு உட்காராதீங்க சொல்லிவிட்டேன்.
பிள்ளை வந்து குஞ்ச கரைச்சு வச்சு போடும். குத்துக்கால் போட்டேன், கோழி குஞ்ச கரைச்சு போடு.
ஏ என்னைய பார்த்தா குஞ்சு கழிக்கிற மாதிரி இருக்கா? ஆமா, நீ ஏன்னா இப்படி ஸ்ரீரங்க ரெங்கன்னு அந்த மாதிரி படுத்து கிடக்குறிய? ஏந்திரிச்சு உட்காருட.
ஏமா
நீ என்னதான் படுத்துக்கிட்டு பார்த்தாலும் இங்க ஒண்ணுமே தெரியாது.
தெரிஞ்சிருந்தாதான் அவர் எந்திரிச்சிருக்க மாட்டாரா? ஒண்ணும் தெரியல இருந்தா படுத்து கிடக்குது, தெரிஞ்சா அவ எந்திரிச்சிடாதா?
கேரளா படுத்துருக்கிறாரு. ஆமா ஆமா ஆமா, நல்ல மனுஷனை கெடுத்துறாதீங்க. அதனால ஐயா எல்லாத்துக்கும் வணக்கம். எல்லாம் என்னமோ மும்பரமா சாப்பிடுறாங்களே, என்னப்பா சாப்பிடுறாங்க? பாதாம் பாலா?
பாதாம்பால் சப்புல
மாமா பாதாம் பால் சாப்பிட்டீங்களா?
நீ தான் தினமும் சாப்பிடுறியாம்ல, அப்புறம் என்ன?
ஏய் என்னப்பா நான் தினைக்கு சாப்பிட்றேன்?
வீட்டுல போய் தூங்குறதே இல்லை போல.
ஆமா, ஒரே உழைப்பு ஒரே வேலைதான்ப்பா.
ரைட்டு விடு.
ஆமா, அதனால சரி வந்தோமா போட்டோமா போனோமான்னு இருக்கணும். அண்ணே போடுவோமா? ஆ ஆட்டத்தை போடுவோமான்னு கேட்டேன்டா. நீ என்ன ரொம்ப ஆர்வமா இருக்கிறீங்க? வந்தோமா ஆட்டத்தை போட்டோமா போனோமான்னு இருக்க. அண்ணே தயவு செஞ்சு ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன், தயவு செஞ்சு தொப்புல மட்டும் காமிக்காதீங்க என்கிட்ட.
தொப்புலையா?
ஆமா, தொப்புளுக்கு எனக்கு ராசியா இல்லப்பா.
ஏன் எத்தனை பேர்த்த காமிச்ச?
ஏய் நான் பாக்குறத சொல்றேன்ப்பா. அதனால ஆட்டத்தை போடுவோமா? கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கல்கண்மணி கையில் வந்தா கடுத்தே தென்பேனடி போனே நடி உன்னை ஒரு தடவை பார்த்ததில்லை. இப்ப நிறுத்துப்பா நிறுத்து. மாமா என்னத்தையோ போட்டு உங்களை ஆர்வமா ராவுறீங்களே என்ன? ஏ உள்ள ரெண்டு குண்டு வச்சிருந்தேன், என்ன குண்டுப்பா?
இல்ல க கல்கோனா கொடுத்தனா வாயில உதப்பிட்டே கிடப்பேன்.
கல்கோ. ஐயோ வேணாம் வேணாம், சிச்சி சிச்சி கண்டது. கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கல்கண்மணி கையில் வந்தா கடுத்தே தென்பேனடி
வார்த்தை இல்லை.
வரதேனே வர வர பார்க்காத பொண்ணும் இல்லை, இங்க பண்ண போல நீ கிடைக்க பொண்ணுமில்லையா?
ஏ ஏ ஆ ஏ ஆ ஆ போடு. ஏ ஆ ஏ ஏ ஆ.
ஊரெல்லாம் பார்த்தபடி கல்யாணம் பண்ணிக்கலாம், அடி ஒன்னா மட்டும்
சிரிக்கும் சிங்காரியே. போடு ஏ ஏ ஏ
ஊரெல்லாம் பார்த்தாங்கடி கல்யாணம் பண்ணிக்கலாம். அடி ஒன்னா மட்டும் ஒன்னாரே தபால போட்டுக்கலாம். அது தெரியும் சிங்காரியே.
போடு போடு
வழக்கில உன் இடுப்புக்கு அழகானது.
என்ன சொல்லி நான் பாட எல்லாமே கூலியானது.
பண்ண வழக்கம் வாழகில உன் இடுப்புக்கு அழகானது. பண்ண கொண்ட நட்சத்திரம் உயரம் கண்ணானது. என்ன சொல்லி நான் பாட உயரம் நீயானது. உன் என்ன பண்ண என்னதானே நினைப்பில் போடுது.
உன்னை பார்த்து ரசிப்பேனடி
அந்த நல்ல புள்ள கையை
நேரத்தில காதல் கொண்டேனடி.
அப்பப்பா இப்படி இப்படி ஒரு சார்
அப்படி ஒரு சாட்டு முடிஞ்சுச்சு. ஐயா அத்தியா ஐயா கை தட்டுறாருல.
அப்படிதான். நன்றி நன்றி நன்றி. ஆ ஓகே நம்ம ஓகே ஓகேங்கிறாரு.
அவர் அவர் என்ன உன்ட்ட பெருசா எதிர்பார்க்கிறாப்புல?
எதுக்குன்னு பெருசா? ஆமா மாமா, நானும் தான் உங்கள்கிட்ட பெருசா எதிர்பார்க்கிறேன். ஆ ஆமா.
நிஜமாவா? என்ன சொல்லவே இல்லை.
ஏ நீங்க எதுவும் தப்பாலாம் நினைக்க கூடாது.
நான் தப்பெல்லாம் கொண்டு வரலையே.
கொண்டு வர்றது வரைக்கும் நல்லது. அங்க அங்கிட்டு கொண்டு வராங்க தான் இங்கிட்டு வர்றேன்.
என்ன பெருசா?
அதனால நாலு போட போட்டாலும் சுள்ள சுருக்கடு போட்டுட்டு நமக்குன்னு ஒரு ஆளை கூட்டுறான்.
போடுங்க. கூப்பிடு. நமக்குன்னு உனக்குன்னு ஒரு ஆளுன்னு சொல்லு.
அப்பா முந்தானத்தை வந்து நீங்க நான் வெட்டுறது நீங்க அம்மா. நமக்குன்னு சொல்லக்கூடாது, எனக்குன்னு சொல்லணுமா?
ஆ.
ஆமா, எனக்குன்னு ஒரு ஆளை கூட்டுறணும்.
ஓஹோ. ஆ.
அதனால போடுவோமா? சிவகாசி ரதியே, இந்த கலப்பா தாயே, அந்த கலாங்க
தாயே நான் அந்த காலத்தை சரியாதாண்டி சிக்க வச்சுக்க வாய்க்குள்ள பச்சை கிளி சுத்திய அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மேகலை உங்க கழுத்துக்கு பொருத்தமடி. எங்கு போனாலும் உன்னை தேடி அத பின்னால ஓடும். போடு போடு.
இப்பெல்லாம் போடவே வேணாம் எப்பப்பா. அதனால நைவா போடுறோமா?
நைவா போட போறியா?
ஒத்தையடி பாதை.
இந்தா இந்தா ஏ அச்சுக்கு அச்சுக்கு ஏ குமுக்கு குமுக்கு. என்னமா புள்ள ஆடுது பாத்தீங்களானே?
அப்ப எப்ப இப்ப என்ன எதுக்குப்பா சொல்றீங்க?
கை தட்டுங்கண்ணே, கை தட்டுங்க.
ஆமா, அப்பா வெள்ளிக்கிழமை தலைமுழுகி மல்லிகை பூவை தலையில் வச்சு, வெள்ளிக்கிழமை தலைமுழுகி மல்லிகை பூவை தலையில் வச்சு, அதை பார்த்து பார்த்து தன்னை பூத்து பூத்து, அதை பார்த்து தன்னை பூத்து பூத்து, வெள்ளிக்கிழமை தலைமுழுகி மல்லிகை பூவை தலையில்.
ஆ ஆ ஓ ஓ ஏ ஏ ம் இந்தா இந்தா ஆ ஆ ஏ ஏ ஓ ஓ ஓ இந்தா ஏ அச்சு.
குத்தாலத்துக்கு போனா போனா அங்க கொட்டுது பாரு தண்ணி தண்ணி. அங்க குட்டுற தண்ணிய பார்த்தா பார்த்தா மன கெட்டது கெட்டது ஒன்ன எண்ணி. ஏ ஆ ஆ ஏ ஆ ஆ ஏ ஆ ஆ எப்படி இருக்கு? அடி குத்தால கடி கும்மா கும்மா உனக்கு தாரிய பொடி சும்மா சும்மா. ஏ ஏ ஏ உன்னை நினைச்சே மஞ்ச குளிச்சே ஊசி முனையா நீ நினைச்சே.
நம்ம கூட ஒரு ஆளு கூப்பிடுவோமா? லா, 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 லா.
நான் பூவெடுத்து வைக்கணும் பின்னாலே, நான் வைக்கிற சொக்கணும் தன்னாலே, நான் பூவெடுத்து வைக்கணும் பின்னாலே, நான் வைக்கிற சொக்கணும் தன்னாலே. ஏ மச்சான் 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 மல்லிகை வச்சா மல்லிகை வச்சா மச்சான் மச்சான் மல்லிகை வச்சா வைக்கிறப்போ என்னமோ உண்டாச்சு. நான் பூவெடுத்து நான் பூவெடுத்து வைக்கணும் பின்னாலே, நான் வைக்கிறப்போ சொக்கணும் தன்னாலே.
எங்க பொம்பளை பிள்ளை போனுச்சு? அதான்
ஆ லா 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 லா
இப்பதான் பிரசவ வார்டுல மறிக்க உனக்கு கேக்குறது.
என்ன மனமுள்ள பொண்ணு என்ன மன்னார்குடியில போட்டாக இல்லையே,
மனமுள்ள பொண்ணு என்ன மதுரையில போட்டாக,
அப்புறம் காரைக்குடியில போட்டாக,
நல்ல பொண்ணு என்ன நானா குடியில போட்டாக, இங்க நாலு பேரு போட்டாங்க.
ஏய் ஏய் ஏய், மரியாதை கெட்டு போகும். எதுக்கா போட்டாங்க?
இல்லம்மா ரசீது
நாடகத்துக்கு.
கடைசியில கையாட்டில தான் தூக்கி போட்டாங்க.
இப்பதான் சொன்னேன்.
ஏய்
இப்பதான் சொன்ன பாத்துக்க.
ஏய், என்னத்தப்பா போட்டாங்க?
நாடகத்துக்கு நீ
அப்படி சொல்லுங்க. ஹாய்,
ஆய் பின்னால வரும்.
எங்க வருது?
காமெடி பாத்தியா? முடியுமா?
ஏ பாத்தி, நான் ஆயின்னு சொல்லலைங்க.
ஆ ஹாய்.
ஹாய் வாங்க வணக்கம்.
நான் நக்க மாட்டேன்.
இல்ல உன் மூஞ்சிய பார்த்தாலும் அந்த வேலையை
யாரையா அவரு?
ஏய்
கூப்பிடுது.
இவன் உன் பேச்சுவார்த்தையே சரியில்லைப்பா.
வா நக்கங்கிற.
நான் அக்கான்னு சொல்லலைங்க, வாங்க வணக்கம்னு சொன்னேன்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம். யாரு நீங்க?
நீங்க யாரு?
நீங்க யாரு?
நீங்க யாரு சொல்லுங்க.
ஏன் நீங்க யாரு சொல்ல மாட்டீங்களா?
ஏன் நீங்க யாரும் சொல்ல மாட்டீங்களா?
ஏன் நீ அஞ்சு ரூபா கொப்பேடு மாதிரி கொஞ்சம் போவோமா?
ஏன் நீங்க யாரும் சொல்லுங்க. அப்பா தர கொஞ்சம் அப்படியே வந்து.
ஏய் மரியாதை கெட்டு போயிரும்.
ஏ அப்பத்தா இல்ல, ஏ அப்பத்தா இல்ல,
ஏய் ஏய் போற உள்ள போய் தெரிஞ்சு போயிருச்சு.
மரியாதை.
ஏ பிள்ளைக்கு அப்பத்தால இல்ல அம்மா மட்டும்தான் இருக்கு.
அதை சொல்லக்கூடாது இல்ல.
ஏய் கரெக்ட் கை பண்ணு.
இப்பதான் குழந்தையா மாதிரியா இருக்கு.
ஏய் யோ யாரியா நீ?
தொட்டு வலிச்சு நக்கிக்க
எங்க இருந்தியா வர்ற?
இரு என் பொண்டாட்டி இருமா வாரு, என் பொண்டாட்டி போயிச்சான்னு பாத்துக்கிறேன்.
வந்தது ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க. ஏன் ஓல பயம் இருக்கா உனக்கு?
அந்த பையனுக்கு பாத்துக்க.
இல்ல அதே மாதிரி நாளைக்கு எண்ணெய் வலிச்சு நக்கடாம வருஷம் எத்தனை வருஷம் தான் நக்க முடியும்?
எப்படி மாட்டிருக்க பத்தியா?
நல்லா பாப்பா போல இந்த வேலை.
ஆமா அதிகம் பேசுறமா என்ன ஆம்பளை நீ ஓவரா பேசுற.
நீ ரொம்ப அதிகமா பேசிட்டு இருக்க, நீ ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க. பெண்களுக்கு மரியாதை கொடுத்து பேசணும்.
பெண்களுக்கு மரியாதை கொடுக்கிற ஆண்கள் இல்லாமா?
ஏ ஆண்களுக்கு மரியாதை கொடுத்தா இந்த பெண்கள் தான்.
என்னைக்குமே ஆண்கள் இல்லாம சிறந்தது.
என்னைக்குமே பெண்கள் தான் சிறந்தவங்கன்னு சொல்லிட்டேன்.
நீங்க எந்த விதத்துல ஆண்களை பேசுகிறீங்க?
ஏன் நீங்க எந்த விதத்துல நீங்க ஆண்கள் பெருசுறீங்க?
இப்ப நீ நாடகாரி இல்ல, நாடகாரி காலையில போய் சம்பளம் வாங்குறீல்ல, அந்த சம்பளம் வாங்குறது என்ன?
சரி சரி, என்னது?
ரூபா நோட்டு.
ஆமா,
அந்த ரூபா நோட்டுல யாருடைய படம் இருக்கு?
யாரோட படம் இருக்கு? காந்தியோட காந்தி தாத்தா படம் இருக்கு.
காந்தி தாத்தா படம் இருக்கு.
ஆமா.
அப்ப ஆம்பளை தானே சிறந்தது.
யோ யோ சரிதா போயா.
சரிதான் போமா.
இந்த மாதிரிலாம் பேசுறவங்க என்னட்ட வச்சுக்க கூடாது.
ஏய் என்ன மிரட்டி பாக்குறியா?
நீ என்ன இங்க இருந்து உருட்டி பாக்குறியா? இல்ல விரட்டி பாக்குறியான்னு கேக்குறேன். இந்த அதிகமா பேசுற ஆம்பளை பார்த்தா எனக்கு பிடிக்காம பிடிக்காது.
உருட்டியா? எனக்கு அதிகம் பேசுற பொம்பளை கண்டாவே எனக்கு அட்டா தத்தினமா
மொஹரை மூஞ்சி கிடையாது பாரு. அங்க இருந்து வந்துட்டா என்ன விட்டு ஏதாவது இதான் விட்டு வாரிட்டு வந்து நின்னுட்டு இருக்க.
ஆத்தா மாதிரி என்னைய மாதிரி எப்படி கிழிஞ்சு போன மணிப்பேச மாதிரி பேசுற
ஆஹ் ஏய் மரியாதை கெட்டு போயிடும்.
அழிஞ்சு போன
என்னவா மரியாதைங்கிற?
மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கணும். இவன் மூஞ்சியா பாருங்க, சப்பி போட்ட மாங்கொட்டை ஆட்டமே வச்சுக்க.
எந்த ஆத்தாடி வாய மாதிரி பண்ணி சூத்து மாறிக்க
ஏய்
எப்படியா கரெக்டா சொல்ற?
அப்படிதான் இருக்கு.
யோ உனக்கு ஒண்ணுக்கு வருமா வராது. எந்திரிச்சு போப்பா முதல்ல.
சொல்லிக்கிறியே. ஏ பப்புனு
எப்பா
முகரை மூஞ்சியா பாருங்க,
சூப்பரியா.
அவரு
இவன் வாயா பாருங்க, எங்க அப்பத்தாடு கிழிஞ்சு போன பர்சு மாதிரி.
யாரு ஆத்தா விட்டு கண்ணை வாரி என்ன மீன் கண்ணுன்னு சொல்லுவியா?
யாரு என்ன என்ன சொல்லு பாரு, ஏறிட்டு அடிச்சா நாரிட்டு செத்து போவ.
வா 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 இங்க வா. நான் போற வரல போட்ட தெரிஞ்சு பிறந்துருச்சு.
யார யாரு பாப்போமா?
ஏ பாப்பா
யாருக்கு தெரிக்குது பாப்போமா? அடிச்சா ஆப்பிள் மட்டும் போயிட்டே இருப்பேன்.
நான் குடிச்ச புட்டு வச்சு குடி முடிச்சு.
ஏய் என்ன உன்னை புடிச்ச புல்பால் போட்டு தெரிஞ்சுக்க.
ஏய் என்ன என்னங்கிற எங்கே போற மாரியாத்தா ஏன் மேல வந்து ஏறாத்தாங்க.
ஆமா, உன் மேல ஏறினாங்க புழு புழுந்தா இருக்குது.
ஏ ஏறினா
ஆஹ் குளத்துல இருக்குதா கொக்கு. நீ இவங்க நாலு பேர்த்த புடிச்சிடணும்.
நக்கு நாங்களாம்
குளத்துல கிடக்குது கெண்ட.
வாயம்.
ஆத்தா கிட்ட பறிச்சு பூ வைக்கிற கொண்ட பூ வைக்கிற கொண்ட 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 கொண்ட.
ஏப்பா நீமா பார்த்தாத?
அக்கா எங்க இருந்தாலும் பாத்துக்கங்க. காலை உனக்கு விளக்கமா தடி உண்டு.
ஏன் கேக்குறேன்?
உனக்கு உண்டுன்னு கேக்குறேன்.
ஏய்
போனா அப்புறம் ஆம்பளை பையன் சின்ன பையன் நின்ற உன்ன
ஏ போனாவது பொம்பளை பிள்ளை நானே உண்டேன்.
போயா.
ஏ விடுங்கப்பா, மாத்துக்கட்டுல நீங்க ரெண்டு பேருமே
போயாங்கிறல்ல.
இருமா ஏமா வாரத்துக்கு வாரத்துக்கு
விட்டுக்கிறேங்கிறிய.
ஏய் ஆமா, எதுக்கியா என்ன அந்த வேலையா பாக்குறேன் நானு?
போயா போயாங்கிறிய, ஆளை காட்டு போறேன். இப்ப நீ தானே போயா போயாங்கிற. இல்ல போயா போயான்னு சொல்லு.
முகரையா பாரு, என்னன்னா கூட்டி வர வேலை பார்க்க சொல்றியா?
ஏ பூட்டி விட்டு வர ஏ மரியாதையா பேசுமா.
மரியாதை கட்டு போயிரும். ஆஹ் சத்தா போயாங்கிறல்ல, சத்தா போடா.
ஏ உனக்கெல்லாம் என்ன தெரியும்? ஏய்
ஓரே பாரு.
போடா
போடியாக்கிட்டே பாடியாக்கிட்டே
ஏ போடா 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 போடா.
அங்க பாரு, சொன்ன பையன் எப்படி அதே பாரு.
என்ன ஓடுற? அண்ணா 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 லைட் ஆஃப் பண்ண போட வாட போட வாடக்குது.
பொம்பளை பிள்ளை போடா வாடாங்கிறது எப்படி?
முகரையா பாரு. எதுக்கு அப்ப வந்த நீ பக்கத்துல?
யாரு என்ன இப்ப நீ தான்
பேச்சு பேச்சோட இருக்கணும். நீ போடி வாடின்னு நான் போடா வாடான்னு.
ஏமா அப்புறம் என்ன போட வாடா போட வாடா போட வாடா போடி வாடி போடி வாடி போடி வாடின்னு.
ஆ பேச்சுல சொன்னேங்க. ஆ சரி, எங்க சொல்லுங்க.
சரி இவ்வளவு தூரம் பேசுறேன், நான் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன சொல்லிடுவியா? எங்க மேட்ல ஒருத்தன் பள்ளத்துல ஒருத்தன் பள்ளத்துல ஒருத்தன் மேட்ல ஒருத்தன் மேட்ல ஒருத்தன் பள்ளத்துல ஒருத்தன் பள்ளத்துல ஒருத்தன் மேட்ல ஒருத்தன் சொல்லுமா பாப்பா.
சபாஸ் சபாஸ்.
எங்க கிளம்பினி மாமா வீட்டுல இடம் இல்லாமையா மேட்ல பள்ளத்துல?
ஆஹ் அவரு அப்படிதான் பண்ணுவாரு போல.
இல்லம்மா மேட்ல ஒருத்தன் பள்ளத்துல ஒருத்தன் மேட்ல ஒருத்தன் பள்ளத்துல ஒருத்தன். எங்க வேகமா சொல்லு,
அப்படி சொன்னீங்களா? எனக்கு கூட வேற மாதிரி கிடைச்சு.
எங்க சொல்லுமா பாப்பா.
மேட்ல ஒருத்தன் பள்ளத்துல ஒருத்தன், மேட்ல ஒருத்தன் பள்ளத்துல ஒருத்தன், மேட்ல ஒருத்தன் பள்ளத்துல ஒருத்தன், மேட்ல ஒருத்தன் பள்ளத்துல ஒருத்தன்.
ஏமா நீயுமா அப்படியா செஞ்ச?
எப்படி
என் வீடு பூட்டி கிடக்கோ?
சரிம்மா சரி அதுதான் போகுது. இன்னொரு விஷயம் சொல்ற சொல்லிடுறியா?
எங்க சொல்லுங்க.
விறகுக்கு மறுபேர் என்ன? சுள்ளின்னு அர்த்தம்.
என்னது
சுள்ளி சுள்ளின்னா விறகு.
சுள்ளி சுள்ளி எங்க சொல்லு?
சுள்ளி
சுள்ளியா?
சுள்ளி.
சுள்ளி.
சு எல் லி சுள்ளி.
சு இல் லி சுள்ளி.
அது என்ன செய்யுமா சொல்றேன்னா, ஒரு கட்டு சுள்ளியில ஒரு சுள்ளி கோண சுள்ளி, ஒரு கட்டு சுள்ளியில ஒரு சுள்ளி கோண சுள்ளி, ஒரு கட்டு சுள்ளியில ஒரு சுள்ளி கோண சுள்ளி.
அப்படி போறிய சிங்க குட்டி.
எங்க சொல்லுமா பாப்பா?
ஒரு கட்டு சுளிகில ஒரு சுழி கோண சுழி, ஒரு கட்டு சுளிகில ஒரு சுள்ளி, ஒரு கட்டு சுள்ளியில ஒரு சுழி கோண சுழி, ஒரு கட்டு
சுள்ளியில இல்ல சுள்ளி.
ஒரு வேகமா சொல்லுவா, வேகமா.
சுள்ளியில ஒரு சுழி கோண, ஒரு கட்டு சுள்ளியில ஒரு சுழி கோண, ஒரு கட்டு சுள்ளியில ஒரு சுழி கோண சுழி, ஒரு கட்டு சுள்ளியில ஒரு சுழி. வாயாயோ வாயா.
ஏ செவனி.
சரி ஆமா இதை சொல்லு இதை சொல்லு பாப்பா.
என்ன
அமிலார புருண்டை ஸ்ரீரங்கத்துல ஜெய புருண்டை, அமிலார புருண்டை ஸ்ரீரங்கத்துல ஜெய புருண்டை சொல்லு பாப்பா.
அம்மில அறப்புருண்டு சீரகத்துல சிகப்புருண்டு, அம்மில அறப்புருண்டு சீரகத்துல சிகப்புருண்டு, அம்மில
வேகமா சொல்லணும். செல்லாத செல்லாத செல்லாத.
ஏ கை தட்டி கை தட்டுவா.
அறப்புருண்டு சீரகத்துல சிகப்புருண்டு, அம்மில அற.
ஏன்னா சொல்லக்கூடிய வார்த்தை சில பிள்ளைகள்லாம் வாயில வராது. நான் அம்மா நான் யாரு தெரியுமா உனக்கு?
யார் தெரியுமா? பிள்ளை செவமணி மக அப்படித்தான் பேச.
ஏய் எப்பா, நீங்க யாரு?
ஆமா தெரியும் தெரியும். பாரு அம்மா நான் தான் ஃபேமஸ் டெய்லரு.
நீங்க என்னது?
என் சாமான நீ பார்த்ததே இல்லையே.
அத்தி எத்த தண்டி.
எம்பு நீளம்.
இத சொன்னீங்களா?
ஆமா இல்லம்மா நீ வேற.
இவன மொட்டை மொட்டையா பேசாதீங்க, சாமா சாமான்னு பேசாதீங்க.
ஏமா தமிழ்நாட்டுல இந்த அளவுக்கு இருக்காது.
சரி, எப்படி இருக்கும்?
நீக்குறோம் எல்லாம் அப்படி இருக்காங்க. ஆ லாரியில் ஏற்றி வருவாங்க பாத்துக்க.
ஏமா நீ படம் பார்க்கல?
இல்லைங்க.
காலையில படம் பார்த்துட்டு இருந்திய மாமன் படம்,
ஏம்மா எப்பா
சரி, படத்தை பார்த்தப்பா.
அதைத்தான் கேட்டேன்.
யாருப்பா சினேகாக்கு அளவு எடுக்குன்னு சொன்னது?
சரிப்பா.
நான் தானே இந்த பிள்ளைக்கு தானே புது துணி ஒண்ணு வாங்கியிருக்குது.
அவ யாரு? இந்த பிள்ளையா யாரு? ஏம்மா என்ன கலரு? என்ன அப்ப புழு துணி.
ப்ளூ கலர். ஏய் யாரையா
புது துணி.
இல்ல புழு கலர் துணி.
சொல்ற? ப்ளூ கலர் துணி.
சரி உட்காருமா அளவு எடுக்கிறேன். இங்க பாருங்க,
மண்டி போடுவோம், மண்டி
ஏய்
துரையசுபுரத்துல இருக்காரு சண்முகமுனி, சக்குபுக்கு சண்முகம் டைலரு.
உட்காரணும் அப்பதான்.
அவருக்கு நான் தான் சொல்லி கொடுத்தேன் குருநாதர்.
நிஜமாவா?
நிஜமா நான் தான் சொல்லி கொடுத்தேன்.
நீங்களே சொல்லி கொடுத்தீங்க? ஏன் ஒரு நல்லா தப்பா இருப்பா.
எதுல தப்பாரு?
இது துணியாப்பா.
சரிம்மா தப்பாரு.
சரி
அவருக்கு மேல இப்ப மாடலைன்னா அவருக்கு தெரியாது.
ஆ சரிங்க.
நான் தான் ஃபேமஸ் டைலர் ஆச்சே. உட்காருமா உனக்கு அளவு எடுக்க போறேன். உட்காருமா.